பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மேகமூட்டமாக இருக்குதா? நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே அங்கே பாருங்க, அந்த மலைகிட்ட அங்கே அப்படியே எவ்வளோ வெளிச்சமாக இருக்குதுன்னு பாருங்களேன். தெரியுதுங்களா? ஆனால் இங்கெல்லாம் பாருங்க, அப்படியே மேகமூட்டமாக அப்படியே தெரியுதுன்னு நினைக்கிறேன். அருமையாக இருக்குதுங்க. அப்படியே வெளிச்சத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாச்சு பாருங்க. அப்படியே மலையோட அழகை பாருங்க, அப்படியே எவ்வளோ அழகா இருக்கு. அப்படியே பனி மூட்டமாக அப்படியே மழை வரப்போகுது. இன்னொரு இடத்த காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அந்த இடத்த பார்த்துருந்தீங்கன்னா பார்க்கறக்கே சகிக்காது, அப்படி கிடந்தது. அப்படியே காஞ்சு காஞ்சு போய் கிடந்தது அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பசுமையாக இருக்குது, அவ்வளோ பசுமையாக இருக்குது. நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சனால. இப்போ மழை பெஞ்சா பாருங்க, எல்லாம் வெள்ளாமை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஃபுல்லாக திராட்சை தான், திராட்சை, தக்காளி, முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, இது அங்கே வெள்ளாமை. பாருங்க, எல்லாம் இதுக்கு திராட்சைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்தட்ட திராட்சை தோட்டம் இருக்குது. பாருங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்க, அரை மலையை மேகம் மூடிடுச்சு. ஏன் நைட்டில் போகிறப்ப எடுக்க முடியல, நம்மளால ரோட்டையே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மேகமூட்டமாக இருக்கும். நைட்டில் வீடியோ எடுத்துக்கிட்டு வண்டி ஓட்ட முடியாது. அருமையாக இருக்குது. இருங்க, இன்னும் அந்த இடம் வரல, நான் வந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன்.
அந்த மலைக்கு அந்த இருக்கிற மரம் முடிஞ்சிச்சு. அதில் வந்து ரேடியோ ஸ்டேஷன் இருக்குது. மேகமூட்டம் இல்லைன்னா அது நல்லா தெரியும் ரேடியோ ஸ்டேஷனு. மேகமூட்டம் மூடிட்டனால தெரியல. இடம் காட்டுறேன்னு சொன்னேன்ல, அது இந்த இடம் தான் பாருங்க. எல்லாம் மலை ஃபுல்லாக எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. இதுவே 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா இங்கெல்லாம் ஒரு செடி கிடையாதுங்க, அப்படியே காஞ்சு போய் கிடந்தது. இப்போ பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது. அந்த போகணும், அந்த போகணும், நல்லா இருக்கும். பாருங்க, எல்லாம் வெறும் அப்படியே காஞ்சு போய் அப்படியே வெறும் மண்ணு மட்டும்தான் கிடந்தது. அந்த அளவுக்கு அப்படி கிடந்தது. பாருங்க எவ்வளோ பசுமையாக அங்கே பாருங்க, ஏதாவது தெரியுதுங்களா? எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. அவ்வளோதான், மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. தெரியும் உங்களுக்கு, பார்த்தா தெரியும். மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க. 4 மாதத்துக்கு மழை போட்டு பின்னி எடுக்கும். குஜராத்துக்குள்ள என்ட்ரி ஆனாவே மழையாத்தான் இருக்கும். பாருங்க, எல்லாம் தேக்கு தேக்கு நிறையா விதமாக மரங்கள் கலந்துருக்கு. பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது, தெரியும் உங்களுக்கு. அப்படியே பச்சை பசேன்னு. இதே 2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இருந்தது, அது எப்படியோ டெலீட் ஆயிடுச்சு. இல்லைன்னா அதை கம்பேர் பண்ணி காட்டுவேன். வீடியோ டெலீட் ஆனதுனால உங்களுக்கு அதை கம்பேர் பண்ணி காட்ட முடியல. சரி வாங்க, போவையில் என்ன இயற்கையான எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இப்போ தெரியுதா? இந்த மலை ஃபுல்லாக அப்படியே எப்படி பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. பாருங்க, கீழே எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். மேகம் மூடி இருக்குதா மலையை? இது இருக்குது, அது ரேடியோ ஸ்டேஷன். மேகம் மூடி இருக்கிற அந்த மலையில தான் ரேடியோ ஸ்டேஷன் இருக்குது. அடுத்ததான் கரையில் கிளியராக இருக்குது. எங்கே இருக்குதுன்னா நாசிக்கில் இருக்குது இந்த இடம்.
அழகா இருக்கு. ஏரியாலாம் இப்படி இருந்ததுன்னா பயங்கரமாக இருக்கும். நம்ம ஏரியாவில் மழையே பெய்ய மாட்டேங்குது. எல்லாம் கரெக்டாக சீசன்னா மழை பெய்யும். நம்ம ஏரியா மாதிரி கிடையாதுங்க. கரெக்டாக மழை காலத்தில் மழை பெய்யும், வெயில் காலத்தில் வெயில் தூக்கி எடுத்து. நைட் டைம்லேயே வண்டியில் தூங்க முடியாது, அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். இங்கே 2 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் வண்டியில் இருக்கவே முடியாது.